இன்றைய இறைவார்த்தை. முதல் வாசகம். ஒன்று யோவான் பிரிவு இரண்டு, இறை வசனங்கள் பனிரெண்டு தொடக்கம் பதினேழு வரை. என் பிள்ளைகளே, அவர் பெயரால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். தந்தையரே, தொடக்க முதலிருக்கும் அவரை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். இளைஞர்களே, தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். சிறுவரே, நீங்கள் தந்தையை அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். தந்தையரே, தொடக்க முதலிருக்கும் அவரை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். இளைஞரே, நீங்கள் வலிமை வாய்ந்தவர்கள். கடவுளின் வார்த்தை உங்களுள் நிலைத்திருக்கின்றது. தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வச் செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல. அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறந்து போகின்றது. அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார்.
நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் முப்பத்தி ஆறு தொடக்கம் நாற்பது வரை. ஆசேர் குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார்.
ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவிலுள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது.
அன்புள்ள இறைவா, என் எண்ணங்களிலும் செயல்களிலும் செருக்குற்று பெருமை பாராட்டிய தருணங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன். சிலுவை தியாகத்தை பார்த்து உண்மையான வலிமை தாழ்ச்சியில்தான் உள்ளது என்பதை இன்று உணர்கிறேன். பயமும் வெட்கமும் இன்றி என் குறைகளை களைந்துவிட எனக்கு வலிமை தாரும். நான் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவும் இணக்கமுற்று உறவாடவும் எனக்கு கற்றுத்தாரும். பொறுமை, இரக்கம் ஆகிய நல்லியல்புகளை என்னுள் விதைத்தருளும். உம் அமைதியின் கருவியாய் நான் செயல்பட ஆசீரருளும்.